Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைய தினம் சித்திரை மாதத்தின் முதல் வெள்ளி, அதுவும் வளர்ப்பிறையில் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அன்று ஒரு மூன்று பொருளை ஒன்றாக சேர்த்து நீங்கள் பீரோவில் மறைச்சு வைங்க. கட்டாயமாக உங்களுடைய அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகளும் தீரும். ஒரு இரண்டு மூன்று மாதங்கள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன, எப்படி செய்யணுன்றது டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு என்ன வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரொம்ப சிறந்த நாள் தான். ஸோ இந்த நாட்களில் தவற விடாதீங்க. மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு நீங்கள் கட்டாயமாக வீட்டில் செய்யுங்க. ஒரு நெய் தீபம் மகாலட்சுமி தாயாருக்குன்னு தனியாக ஏற்றுங்க. நெய்வேத்தியமாக உங்களால் முடிஞ்ச விஷயங்களை செய்யுங்க. அட்லீஸ்ட் இரண்டு வாழைப்பழமாவது கட்டாயமாக வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு வைங்க. ஒரு தாமரை பூ கிடைச்சதுன்னா தாமரை பூவை மகாலட்சுமி தாயார் பாதங்களில் வைங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை நினச்சிட்டு தாமரை பூவை நீங்கள் மகாலட்சுமி தாயார் பாதங்களை வச்சு வணங்குறதுனால உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் கட்டாயம் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உருளியில் ஒரு தாமரை பூ போட்டு வைங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். நேர்மறை ஆற்றல் இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர தொடங்கும். ஸோ இப்போ இந்த மூன்று பொருளை சேர்த்து வைக்கிறது அப்படின்றது வளர்பிறை வெள்ளியாக இருந்தால் இன்னும் சிறப்பானது. ஸோ இன்றைய தினம் வளர்பிறை வெள்ளி, இந்த நாளை தவற விடாதீங்க. அதுவும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளி. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதத்தில் அம்மனுக்கு ரொம்ப விசேஷமாக நிறைய பூஜைகள் நடைபெறும், திருவிழாக்கள் நடைபெறும், கொடியேற்றி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது நம்ம வீட்லேயும் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கப்பெறும். குறிப்பாக பணம் வைக்கும் இடத்துல மூன்று பொருளை வைக்க சொல்லியிருக்கேன். இந்த பணம் வைக்கும் இடத்துல மூன்று பொருள் வைக்கிறதுக்கு முன்னாடி அதை நம்ம மகாலட்சுமி தாயார் பாதங்களை வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பணம் வைக்கும் இடத்துல வைக்க போகிறோம். ஸோ இன்றைய தினம் பார்த்திங்கன்னா மாலை ஆறு டு ஏழு, அப்படி இல்லைன்னா எட்டு டு ஒன்பது இந்த மாதிரியான நேரங்களில் நான் சொல்லக்கூடிய மூன்று பொருட்களை நீங்கள் ஒன்றாக சேர்த்து வைங்க. ஒரு சின்ன பவுலில் ஒரு மூன்று ஏலக்காய், முடிஞ்சால் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளை உங்களால் வாங்க முடியும்னா ஒரு கருப்பு ஏலக்காயின்னு கேட்டு பாருங்கள், தனியாகவே கொடுப்பாங்க. ஸோ அந்த கருப்பு ஏலக்காய் கிடச்சிச்சின்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய மூன்று ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த மூன்று ஏலக்காய், அது கூட ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சோம்பு தான். ஸோ இது எல்லாமே பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பொருட்கள், நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடிய பொருட்கள். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பவுலில் போட்டு மகாலட்சுமி தாயார் பாதத்தில் வச்சுருங்க. நல்ல வாசனை மிகுந்த மலர்களால் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு அலங்காரம் பண்ணிடுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி இருக்கிறதுனால பெருமாள் படத்துக்கு முடிஞ்சவங்க துளசி மாலை நீங்கள் சாற்றலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா நெய் தீபம் ஏற்றி நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை மகாலட்சுமி தாயார் பாதங்களை வச்சு மனதார உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், பண பிரச்சனைகள் தீரணும், எனக்கு வருமானம் ரெட்டிப்பாகணும், ஏதாச்சும் ஒரு வழியில் வருமானம் வர ஆரம்பிக்கணும், நான் என்னுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளையும் தீரணும் வேண்டிக்கோங்க. மனதார வேண்டிட்டு அதுக்கப்புறமா அதை ஒரு முடிச்சா கட்டிக்கலாம். ஸோ எந்த துணி இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சுத்தமான துணியை பயன்படுத்திக்கோங்க. எல்லோ கலர், அதே மாதிரி பச்சை கலர் எதுவாக இருந்தாலும் சரி, ஒயிட் கலர் இருந்தாலும் கருப்பு மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய கலர்னு பார்த்தீங்கன்னா, பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பொருட்கள் கலர் எல்லாமே தான். ஸோ க்ரீன், எல்லோ இது எல்லாமே நல்லா அட்ராக்ட் பண்ணும். இந்த மூன்று பொருட்களுமே மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் தான். பச்சை கற்பூரம், ஏலக்காய், சோம்பு இது எல்லாத்துலேயுமே மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. பண ஈர்ப்பு தரக்கூடிய பொருட்கள். இந்த பொருட்கள் அப்படியே ஒரு மூன்று மாதம் பணம் வைக்கும் இடத்துல இருக்கட்டும். ஸோ நீங்கள் வந்து மாலை வேளையில் எப்போ பூஜை செய்தாலும் சரி, பூஜை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இதை பணம் வைக்கும் இடத்துல ஒரு முடிச்சா கட்டி வைக்கலாம். அப்படி முடிச்சு கட்ட முடியலனா கூட அந்த பவுலோடையே நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயும் வைக்கலாம். ஸோ தவறு கிடையாது. அது மூன்று மாதத்துக்கு அப்புறம் அந்த வாசனையெல்லாம் போயிடுச்சு, பச்சை கற்பூரம் காய்ச்சல கரைஞ்சிரும். ஸோ இதெல்லாம் போனதுக்கப்புறமா சோம்பு கால்படாத இடத்துல போட்டுங்க. பச்சை கற்பூரம் கரைஞ்சிட்ருக்கும். ஏலக்காயும் நீங்கள் வந்து கால்படாத இடத்துல போட்டுக்கலாம். அப்படி இல்லை சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. ஸோ இந்த விஷயங்கள் நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த மூன்று மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு இருக்க ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் சீக்கிரமாக வெளியே வந்துடுவீங்க. அடுத்து ஒரு மூன்று மாதம்க்கு அப்புறம் இதை மாற்ற போகிறீங்கன்னா அதே மாதிரி ஒரு வளர்ப்பிறை வெள்ளியை பார்த்து அதே நாளில் நீங்கள் இதே மாதிரி மகாலட்சுமி தாயார் பாதத்தில் வச்சு மறுபடியும் மாற்றி வைக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ளேயே நல்ல ஒரு மாற்றம் தெரியுதுன்னா நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ அப்படி மூன்று மாதங்களுக்குள்ளே எந்தவித மாற்றமும் தெரியல அப்படின்னா நீங்கள் இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா இதை மட்டும் செஞ்சுட்டு நம்ம சும்மாவே இருந்தால் நமக்கு பணம் வரும், ஆட்டோமேட்டிக்காக கடன் தீரும்னு நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. உங்களுடைய உழைப்பை கட்டாயமாக போடணும். ஸோ உழைப்பு போடும்பொழுது தான் அந்த இடத்துல வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரியான பரிகாரங்கள், தாந்திரிகங்கள் இது எல்லாமே அதில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கள் உடைத்தெறியறதுக்கு தான் நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஒரு சிலர் நம்ம எவ்வளோ தான் உழைச்சாலும் அதற்கேற்ற வருமானம் வரல, வருமானம் வந்தாலும் இன்னும் ஒரு சிலருக்கு கடனில் சிக்கிட்டு இருக்கும், கடனில் வந்து மாட்டிகிட்டே இருக்க மாதிரி இருக்குது, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இல்லை அப்படின்றவங்க நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் பொழுது அதுலேருந்து சீக்கிரமாக நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. நம்பிக்கையோடு செய்யணும், முழு மனசோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது அது கட்டாயம் அதில் எந்த வித மாற்றமும் தெரியாது. இதே நீங்கள் அதில் முழு மனசோடு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது கட்டாயமாக அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ வீட்டில் நிறைய நெகட்டிவிட்டி இருக்குது, அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா கட்டாயமாக இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி தாமரை பூ வைக்கும் பொழுது வீட்டில் உருளியில் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவிட்டியும் அப்படியே அப்சர்வ் பண்ணி வைக்கும், நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். மகாலட்சுமி தாயார் பாதங்களை நீங்கள் வைத்து வணங்கும் பொழுது தினம்தோறும் முடியலனாலும் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது ஒரு தாமரை பூ வாங்கி நீங்கள் வைங்க. உங்கள் வீட்டில் மாற்றம் வரதுல நீங்களே கண்கூடாக பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பூ தான் தாமரை பூ. அதே அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பூ தான் பார்த்திங்கன்னா மருதாணி பூ. மருதாணி பூவும் நீங்கள் வந்து இந்த மகாலட்சுமி தாயாரோட பாதங்களை வைக்கலாம். மருதாணி பூ பறிக்கும் பொழுது மட்டும் நீங்கள் நாள் கிழமை பார்த்து பறிக்கணும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்கள் பறிக்கக்கூடாது. மாலை ஆறு மணிக்கு மேலே பறிக்கக்கூடாது. ஸோ அதே மாதிரி நீங்கள் வேறு ஒருத்தர் வீட்டில் இருந்து வாங்கிட்டு வரீங்க, மருதாணி பூ கேட்டு வாங்குறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஒரு ரூபாய் இல்லை ஐந்து ரூபாயாச்சும் கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிட்டு வாங்க, சும்மா பறிச்சுட்டு வராதிங்க. இதே ரோட்டில் இருக்க, அது ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல இருக்குது, அதற்கு உரிமை யாரும் இல்லை அப்படின்னா அப்போ நீங்கள் அதை பறிச்சுட்டு வரலாம். மற்றபடி வீடுகள்லேருந்து வாங்கிட்டு வரீங்க, பறிச்சுட்டு வரீங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு சிறு தொகை கொடுத்துட்டு நீங்கள் அந்த பூவை பறிச்சுட்டு வந்து மகாலட்சுமி தாயார் பாதங்களை வைத்து வணங்கலாம். ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நமக்கு வந்து பண பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, இதுலேருந்து வெளியே வந்தால் போதும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு இது இதற்கு கூட உங்கள் உழைப்பையும் நீங்கள் போடும் பொழுது அதில் கட்டாயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அடுத்து இன்றைய தினம் வளர்பிறை வெள்ளி, அதே மாதிரி ஏகாதசி இருக்கிறதுனால இந்த நாளை தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சது மட்டும் இல்லாமல் மொச்சை பயிறு உங்ககிட்ட வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த மொச்சை பயிரை ஒரு சின்ன பவுலில் போட்டு பூஜையில் அப்படியே மறைத்து வச்சுருங்க. இந்த மொச்சை பயிறு நீங்கள் பூஜையில் வைக்கும் பொழுது உங்களுக்கு சுக்கிரவசியம் ஏற்படுது. சுக்கிரவசியம் இருக்கும் இடத்துல கட்டாயமாக மகாலட்சுமி தாயாரும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. ஸோ உங்களுக்கு பண வரவுக்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது. நம்ம பயன்படுத்தக்கூடிய நிறைய பொருட்களை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், சுக்கிரவசியம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள், பொருட்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அதை முறையாக நம்ம பயன்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பண வரவு அப்படின்றது இருக்குது. வீட்லேயுமே நல்ல ஒரு வருமானம் நமக்கு ரெட்டிப்பாகிறது கண் கூட பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த வகையில் மொச்சை பயிரை நீங்கள் பயன்படுத்தலாம். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நீங்கள் கல்லுப்பு, மொச்சை பயிர் இதெல்லாமே தொடர்ந்து வாங்கி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட பணம் சேர்றது நீங்களே பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயங்கள் எல்லாமே தான் நம்ம இன்றைய பதிவில் பார்த்துருக்கோம். ரொம்ப எளிமையான விஷயங்களும் கூட. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து செஞ்சுட்டு இதற்கு கூட நீங்கள் மனதார உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு உழைப்பை போடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கணும், பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும், கடன் அடையணும்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாமே இன்றைய தினம் மட்டும் தான் நம்ம செய்யணுமான்னு கேட்பீங்க. இன்றைய தினம் மட்டும் இல்லை, இதை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இன்றைய தினம் சித்திரை மாதத்தின் முதல் வெள்ளி அப்படின்றதுனால கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இதை வந்து இன்றைய தினம் மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு மாதமும் நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றம் ஏற்படும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.